எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பொது சுகாதாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அறிவிப்பை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 90,000 வந்து தராங்க. எந்த விதமான ஃபீஸும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து வந்து கிடையாது. வாக்கன் இன்டர்வியூ மூலம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்றாங்க. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் நேரடியாக போயிட்டு வாக்கன்கள் வந்து கலந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே எலிஜிபிள் தான். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் நேரடியாக போயிட்டு வாக்கன்கள் வந்து கலந்து கொள்ளலாம். போகும்போது பார்த்தீங்கன்னா ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட், அதற்கான ஜெராக்ஸ் காப்பி அனைத்தும் கொண்டு போவாங்க. இதற்கான வாக்கன் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 18/1/2021 அன்று நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா Office of the City Health Officer, Public Health Department, Greater Chennai Corporation, Ripon Buildings, Chennai 6003. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இதற்கான வாக்கன் வந்து நடைபெறுகிறது. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 18/1/2021. ஃபீஸ்லாம் வந்து கிடையாது. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ டைம்ல வச்சிருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஆப்ஸ்டிஷியன், கைனகாலஜிஸ்ட் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MD, DGO or MBBS, DGO. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 17 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 90,000 வந்து தராங்க. அதுக்கடுத்தாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பீடியாட்ரிஷியன். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MD paediatric or MBBS DCH. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 16 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 90,000 வந்து தராங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சர்ஜன். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MBBS, MS. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 16 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 90,000 வந்து தராங்க. இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஜெனரல் மெடிசன். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MBBS, MD. எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா 13 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 90,000 தராங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.